இதே நம்ம கோயில் இந்த திருவிழா அன்னைக்கு.
ஆ ஆமா, எப்போ வந்தீங்க?
ஆ வா மாப்பிள்ள, இப்போ தான் வந்தேன். உட்காருங்க, டீ சாப்பிடுவோமா?
யார் ஊரு?
இவரா கம்பெனியில் மேனேஜர் இவர் தான்.
நல்லா வணக்கம்.
நம்ம திருவிழா கூப்பிட்டு வந்தேன், பார்க்கணும்னாரு.
ஆ சரி சரி, உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க, டீ சாப்பிடுவோம்.
ஆ சாப்பிடுவோம். ஆ சார், ஒரு மூணு டீ.
பரவாயில்ல, திருவிழாலாம் நல்லா சூப்பரா இது பண்ணிருக்கீங்க டெக்கரேஷன்.
அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? நல்லா சீரியஸ் எல்லாம் பண்ண திருவிழா பா அப்படியே சொல்லி சொல்லிக்க.
ஆமா.
ஆமாம், எப்படி வேலை வெட்டில எப்படி இருக்கு?
ஏதோ கொஞ்சம் பெஞ்சிட்டு இருக்குப்பா வேலை, ஏதோ அப்படி இப்படின்னு.
என்ன மாமா சௌக்கியமா?
ஆ வாங்க வாங்க, உட்காருங்க மாப்பிள்ள.
வாயா வாயா உட்காரியா.
எப்போ வந்தீங்க?
ஒரு நேரத்தையும் வந்தேன், சாமி கும்பிடு.
சரி சரி, திருவிழாவுக்கு தான் ஊருக்கு வர்றது.
ஆமாம், திருவிழாவுக்கு வர்றது நம்ம கம்பெனி மேனேஜரு.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
வாங்க,
ரொம்ப நாள் ஆகி போச்சு திருவிழாவுக்கு வரணும் வரணும்னு.
இருக்கேன்.
இந்த ட்ரிப்பு ஃப்ரீயாக இருந்துச்சு கூப்பிட்டு வந்துட்டேன்.
சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஏ ஒரு டீ எச்சா சேர்த்துக்க, நாலு டீயா போடுங்க.
சரி மாமா, திருவிழாவுக்கு மைக் செட்டு இதெல்லாம் போட்டிருக்கு.
சரி,
டொனேஷன் எழுதுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
என்ன சார் என்ன மைக் செட்டு இதெல்லாம் எவ்வளோ வருது?
அம்மா அதெல்லாம் நிறைய வருது மாமா. இப்ப விலைவாசிலாம் ஏறிடுச்சு, பார்த்து செய்யுங்க.
நம்ம ஊரில் ஒரு பத்தாயிரம் எழுதிக்கிங்க.
பத்தாயிரமா? சந்தோஷம் மாமா. சரி மாமா,
சரி, அப்புறம் வீட்டில் வச்சிருக்க வந்து வாங்கிக்கிங்க.
ஆ வீட்டுல வந்து வாங்கிக்கிறேன் மாமா.
ஆ சரி, ஆ வா, போயிட்டு வாங்க.
சரி மாமா, சந்தோஷம் மாமா.
என்ன மாமா, அவன் ஐநூறு ஆயிரத்துக்கே அழுதுகிட்டு இருக்கேன், நீ தூக்கி பத்தாயிரம் பொசுக்குன்னு கொடுத்துவிட்ட.
என்ன மாப்பிள? ஏய், இது திருப்பூர்ல ரெண்டே நாளா சம்பாதிச்சுறேன் பத்தாயிரம் ரூபாய. அவ்வளோதான் ஐயா, நம்மளுக்கு ரெண்டே நாள் தான்.
பெரிய ஆளுதான் ஐயா.
சம்பளத்தை வாங்கி போவோம் வாங்க.
ம்
சார் வேலை முடிஞ்சிச்சு சார், சம்பளம்.
வேலை முடிஞ்சுச்சா?
ஆமாங்க சார். சார் ஆயிரத்தி நானூறுரூவா தான் சார் இருக்குது.
ஒரு வாரம் வேலை செஞ்சல, சம்பளம்
சரிங்க சார். சார் ஒரு வாரம் வேலை செஞ்சுருக்கா, ஒரு நூறுரூவா சேர்த்து போட்டு கொடுங்க சார்.
இப்போ ஒரு வாரம் சம்பளமே அவ்வளோதானப்பா. நீ வேலையை செஞ்சிருக்க, செஞ்ச காசு தான் கொடுத்துருக்கேன், வேலை செஞ்ச காசு தான் கொடுத்துருக்கேன்.
சார்
சார் ஒரு ஐம்பது ரூபாய் கொடுங்க சார், சேர்த்து கொடுங்க சார். டீயாவது சாப்பிட்டுக்கிறோம்.
ஏப்பா நீங்கள் வேற. இந்தா.
ஏன்டா சிரிக்கிற?
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
டேய், இப்படி சொல்லி தானே ஊருக்குள்ள பில்டப் பண்ணி வச்சிருக்கேன், எடுத்து போடாரா.
கவலைப்படாத, சொல்ல மாட்டேன். My friend continue.
வா மாப்பிள்ள போவோம் அடுத்த வேலைக்கு.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
ஆமா, டீ கேன்சல்.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.